லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். இயேசு பரிசேயர்களுக்கு இந்த உவமையை சொன்னார். உங்களுள் ஒருவரிடம் இருக்கும் நூறு ஆடுகளுள் ஒன்று காணாமல் போனால் அவர் தொன்னூற்றொன்பது ஆடுகளையும் பாலை நிலத்தில் விட்டுவிட்டு காணாமல் போனதை கண்டுபிடிக்கும் வரை தேடிச் செல்ல மாட்டாரா? கண்டுபிடித்ததும் அவர் அதை மகிழ்ச்சியோடு தன் தோள் மேல் போட்டுக்கொள்வார். வீட்டுக்கு வந்து நண்பர்களையும் அண்டை வீட்டாரையும் அழைத்து, என்னோடு மகிழுங்கள், ஏனெனில் காணாமல் போன என் ஆட்டை கண்டுபிடித்து விட்டேன் என்பார். அதுபோலவே மனம் மாற தேவையில்லாத தொன்னூற்றொன்பது நேர்மையாளர்களை குறித்து உண்டாகும் மகிழ்ச்சியை விட மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து விண்ணுலகில் மிகுதியான மகிழ்ச்சி உண்டாகும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே பிரியமான உறவுகளே, அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நாங்கள் இயேசுவின் திரு இருதய பெருவிழாவை கொண்டாடுகிறோம். இயேசுவின் தூய்மை மிகு இதயத்திற்கு நாங்கள் இன்று விழா எடுக்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் முதலிலே இந்த பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இயேசுவின் திரு இருதயத்தினுடைய ஆளுகை உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிரப்ப வேண்டும் என்று ஆசிக்கிறேன். பெந்தகோஸ்து தினத்திற்கு பத்தொன் பிறகு வருகின்ற பத்தொன்பதாவது நாளிலேதான் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. ஆரம்பத்திலே இயேசு ஆண்டவர் தன்னுடைய இருதய பக்தியை வளர்க்குமாறு பதினேழாவது நூற்றாண்டிலே வாழ்ந்த ஒரு கன்னியிடம், அருட்சகோதரியிடம் கேட்டுக்கொண்டதன் படி அவர் பரப்பிய இந்த பக்தி முயற்சியானது இன்று உலகத்தின் பல பாகங்களுக்கும் பரந்து இது ஒரு விசேட பக்தியாகவும் அதே வேளையிலே இயேசுனுடைய இருதயத்திற்கு நாம் கொடுக்கின்ற அதிக மரியாதையாகவும் இது இருக்கிறது. கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே பிரியமான சகோதர சகோதரிகளே, இதயம் அன்பிற்கு அடையாளம். ஆனால் அந்த இதயமே இன்று பலருக்கு வஞ்சகத்தின் ஊற்றாகவும் பொறாமை, காய்மகாரம், இன்னுமாக பழி தீர்க்கின்ற எண்ணங்களுக்கு மாறுகின்றது. இவ்வாறான ஒரு சூழலிலேதான் நம்முடைய இதயங்கள் எப்படிப்பட்ட இதயங்களாக இருக்க வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டிய மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் டிலெக்சிஸ் நோஸ் என்கின்ற இயேசுவினுடைய இதயத்தின் மனித தெய்வீக அன்பு பற்றி அவர் விளங்கப்படுத்துகிறார். அவர் சொல்லுகின்ற பொழுது இதயமே அனைத்திற்கும் அடையாளமாக இருக்கிறது, அன்புக்கு அடையாளமாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் எல்லா உணர்வுகளும் பரிசுத்தமான சிந்தனைகளும் பிறக்கின்ற இடமாக இதயம் இருக்கிறது. ஆனால் இன்று மனிதர்கள் மத்தியிலே அந்த நிலை அற்று போகிறது. இதயத்தால் மட்டுமே ஒருவரை ஏற்றுக்கொள்ள முடியும், இதயத்தால் மட்டுமே ஒருவரை தாங்கிக் கொள்ள முடியும், விட்டு கொடுக்க முடியும், விருந்தோம்ப முடியும், பகிர்ந்துண்ண முடியும், அன்பை பகிர முடியும், வாழ்வை கொடுக்க முடியும் என்று அற்புதமாக திருத்தந்தை மடலிலே எழுதி வைத்திருக்கிறார். இன்று மனித இதயங்கள் எல்லாம் மாசுபட்டு போகின்றன. எனவே நாம் வாழுகின்ற சூழலிலே குடும்பத்திலே இதயத்தினுடைய புதுப்பித்தல் நிலை அவசியம் என்று அவர் வலியுறுத்துகிறார். இவ்வாறான ஒரு பின்னணியிலே இன்று நாம் பார்க்கின்ற பொழுது உலகமெல்லாம் போர், இன்னுமாக பழி வாங்குகின்ற எண்ணம், இன்னும் விட்டு கொடுக்க முடியாத நிலையிலே இருக்கிற பொழுது நாம் இயேசு ஆண்டவருடைய திரு இருதய பெருவிழாவை கொண்டாடுகின்ற பொழுது இந்த பெருவிழா நமக்கு தரக்கூடிய அற்புதமான செய்தி என்ன? கிறிஸ்து இயேசுக்குள்ளே அருமையானவர்களே, இன்றைக்கு பாருங்கள், இயேசுவினுடைய திரு இருதய பிரார்த்தனையை நாங்கள் வாசிக்கிற பொழுது சுநேக அக்கினி சுவாலை தெரியும் சூளை, அவருடைய இதயத்தினுடைய அந்த படத்தை அல்லது உருவத்தை நாங்கள் பார்க்கிற பொழுது அதிலே சுவாலை இருக்கிறது. அது சிநேக அக்கினி எப்பொழுதும் சுவாலையாக எரிகிறது. அது ஒரு அது எப்பொழுதுமே அது பிறருக்கு, அது நல்லவராக இருக்கலாம், தீயவராக இருக்கலாம், பாவியாக இருக்கலாம், நீதிமானாக இருக்கலாம், எவரையும் அரவணைக்கின்ற ஒரு இதயம் அது தேவ அக்கினியை கொடுக்கிறது, கடவுளினுடைய பரிவை கொடுக்கிறது. அதை தான் இன்றைய நாங்கள் இன்றைய நற்செய்தியிலே நாங்கள் பாஸ் பார்க்கின்றோம். தேடி செல்லுகின்ற பரிவுள்ளம் இயேசுவிடம் இருக்கிறது. அவர் தேடி சென்று அந்த ஆட்டை கொண்டு வரக்கூடிய தேடுகின்ற இதயம் அது. அது தேவ அன்பையும் கடவுளுடைய இரக்கத்தையும் நமக்கு கொடுக்கின்ற ஒரு இதயமாக இருக்கிறது. எனவே நாம் அனைவரும் இயேசுனுடைய இருதயத்திற்கு அர்ப்பணிக்கப்பட வேண்டியவர்களாக இருக்கும். எனவே இயேசுனுடைய அந்த சுவாலை அன்பை குறிக்கிறது. இரண்டாவது, இயேசுவினுடைய இதயத்தில் இருக்கிற அந்த சிலுவை அடையாளம். அவர் எதை கொண்டு இரட்சணியத்தை கொண்டு வந்தாரோ, நாளாந்த நம்முடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய எல்லா விதமான சவால்கள், நோ நோவுகள், துன்பங்களை நாங்கள் பொறுமையோடு தாங்கிக் கொள்ள வேண்டும். சிலுவைகளை சுமந்து கொள்ள வேண்டும். அவர் இரட்சணியம் கொண்டு வந்த சிலுவை. மூன்றாவதாக ஒரு இதயம் இருக்கிறது, அது அன்பின் வெளிப்பாடு. நாம் அனைவருமே இந்நாட்களிலே நம்முடைய தொடர்பாடல்களிலே பாவித்துக் கொள்ளுவோம். இதயத்தினுடைய ஒரு படத்தையோ அல்லது ஒரு ஸ்டிக்கரையோ அல்லது ஒரு இமேஜையோ அல்லது ஏதாவது ஒன்றை அனுப்பி நம்முடைய அன்பை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்த நாங்கள் முற்படுகிறோம். அதே வேளையிலே ஏதாவது மன ஸ்தா மனஸ்தாபங்கள் அல்லது மனதிலே ஒரு வேதனை என்றால் உடைந்த இதயத்தை நாங்கள் அனுப்புகிறோம். இவ்வாறு நம்முடைய வாழ்க்கையில் இந்த இதயம் என்பது முழுமையாகவே உயிருக்கும் அன்புக்கும் வெளிப்பாடாக இருக்கிறது. எனவே இயேசுனுடைய அன்பும் உயிரும் அதிலே தங்கி இருக்கிறது. அந்த இதயத்திலே இருக்கக்கூடிய அந்த காயம், அந்த காயமானது எதை குறிக்கிறது என்று சொன்னால், நமக்காக அந்த இதயம் ஈட்டியால் குத்தி ஊடுருவப்பட்டது என்று நாங்கள் பிரார்த்தனையிலும் வாசிக்கிறோம், இயேசுனுடைய திவ்ய இருதய பிரார்த்தனையிலும் திரு இருதய பிரார்த்தனையிலும். எனவே அது அது அடையாளமாக நமக்காக இரத்தம் சிந்தினார், பாவங்களை கழுவ அவர் சிந்தினார் என்பதை அது அடையாளப்படுத்துகிறது. அதே வேளையிலே அதை சுற்றி ஒரு முள்முடி இருக்கிறது. இயேசுவினுடைய முள்முடி ஆஹ் நம்முடைய பாவங்களுக்காக அவர் சில தலையிலே சூடிக்கொண்ட ஒரு அணிகலனாக அது மாறியது. எனவே கிறிஸ்து இயேசுவின் அருமையான இன்றைய நாளிலே நாங்கள் அதை பற்றி தியானிக்க அழைக்கப்படுகிறோம். எனவே மார்க்ரெட் மரியம்மாளுக்கு இயேசு ஆண்டவர் தன்னுடைய பக்தியை பரப்புமாறு அவர் கேட்கிற பொழுது அவர் சொன்ன முக்கியமான விடயங்கள் பாருங்கள். அன்பான சகோதரங்களே, நான் சிறுவனாக இருந்து வளர்ந்து வந்த காலங்களிலே எங்களுடைய வீட்டிலே வியாழக்கிழமை இரவு பதினோரு மணியிலிருந்து பன்னிரண்டு மணி வரை திருமணத்தியாலம் சொல்லுவார்கள். அதிலும் விசேடமாக முதல் வியாழக்கிழமை தவற மாட்டார்கள். ஏன் என்று சொன்னால், இயேசு ஆண்டவர் மார்க்ரெட் மரியம்மாளிடம் கேட்டுக்கொண்டது இந்த பழக்கத்தை. வியாழக்கிழமை இரவு நான் பூங்காவனத்திலே பாடுபட்டு கைது செய்யப்பட்டு என்னை அந்த இரவு முழுவதும் வதைத்தார்கள். எனவே அந்த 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 நாளிலே அந்த நேரத்திலே ஒப்பு கொடுத்து அந்த திருமணத்தியாலம் செய்கிற ஆத்துமாக்களுக்கு நான் தேவையான வரங்களை கொடுப்பேன் என்கிறார். எனவே அந்த பக்தி முயற்சி, திருமணத்தியாலம் சொல்லுகின்ற அந்த பக்தி முயற்சி இன்று இல்லாமல் போகிறது. பலருக்கு தெரியாது. யாராவது ஏதோ ஒரு நலனை இயேசுடைய இதயத்திலே இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் வியாழக்கிழமை இரவு பதினோரு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை திருமணத்தியாலம் செய்யுங்கள், நிச்சயமாக கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். இவ்வாறு நிகழ்ந்த அற்புதங்களும் இருக்கிறன. அதை அவர் கேட்டுக்கொண்டார். அடுத்ததாக மார்கரெட் மரியம்மாளிடம் கேட்டுக்கொண்டது முதல் வெள்ளிக்கிழமைகளிலே தேவ நற்கருணை உட்கொள்ளுவது. முதல் நல் முதல் வெள்ளிக்கிழமைகளிலே தேவ நற்கருணை உட்கொண்டால் திருப்பலியிலே பங்கு பற்றி தேவ நற்கருணை இப்பொழுது அவர்களுக்கு ஒரு நலனாக ஆன்மீக வளமாக இருக்கும் என்றார். இன்னுமாக எல்லா வெள்ளிக்கிழமைகளிலும் திருப்பலியிலே பங்கு பெற்றுவது, இயேசுவினுடைய திரு இருதய பக்தியை நாங்கள் ப பின்பற்றுவது, செபம் சொல்லுவது, திருமணத்தியாலம் சொல்லுவது, திரு இருதய செபமாலை சொல்லுவது, திரு இருதய பிரார்த்தனை வாசிப்பது, இது எல்லாம் அவசியமானது. இது தவிர குடும்பங்களை இயேசுவினுடைய திரு இருதயத்திற்கு அர்ப்பணிக்கின்ற இயேசுவின் திவ்ய இருதயமே கிறிஸ்தவ குடும்பங்களிலே தேவ ராசாவாக இருந்து ஆண்டருள வேண்டும் என்கின்ற அந்த சபம் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் விசேடமாக முதல் வெள்ளிக்கிழமைகளில் எங்களுடைய வீட்டிலே முழந்தாள் படியிட்டு எங்களுடைய பெற்றோர் அந்த செபத்தை சொல்லி எங்களை அர்ப்பணிப்பார்கள். வருடத்தின் முதல் நாளிலே திரு இரவு சா திரு திருவிழிப்பு திருப்பலி முடிந்ததும் இதை சொல்லி செபித்து எங்களை அர்ப்பணிப்பார்கள். அதனால் தான் எல்லோரும் ப நல்ல நிலைகளிலே இருப்பதற்கு ஆண்டவர் ஆசி பொழிந்தார். எனவே திரு இருதயத்திற்கு அர்ப்பணிக்கப்பட அழைக்கப்படுகிறோம். எனவே இன்றைய நாளிலே முக்கியமான இந்த திருவிழா நாளிலே குடும்பமாக இணைந்து ஒருத்தல் செய்வோம். அடுத்தது பெரிய வெள்ளிக்கிழமைகளிலே இன்று பாருங்கள், வெள்ளிக்கிழமையை ஒரு சுத்தமான நாளாக கடைபிடிக்கிறவர்கள் இல்லை, ரைட்? எல்லாருமே அதை வந்து நாங்கள் ஒரு கொண்டாட்ட நாளாகத்தான் என்று பயன்படுத்துகிறோம். எனவே பாருங்கள், இயேசுடைய இதயத்திற்காக நாங்கள் இன்றைய நாளிலே பல தியாகங்களை செய்வோம். அது மாத்திரமில்லாமல் கிறிஸ்து இயேசுக்குள்ளே அருமையானவர்களே, இயேசுனுடைய இதயத்தினுடைய பன்னிரண்டு ப்ராமிஸ் வாக்குறுதிகளை சொல்லுகிறார். அவற்றை நான் ஒன்றாக சொல்லாவிட்டாலும் அதனுடைய முக்கியம் என்னவென்று சொன்னால், நரக வேதனை இல்லை, நீங்கள் கேட்கின்ற வேண்டுதல் கிடைக்கும், பயணங்கள் பாதுகாப்பாக அமையும், அவசரத்திலே நான் உதவி செய்வேன் என்கிறார். திரு இருதய பக்தியை பரப்புகிறவர்களுடைய பெயரை என்னுடைய இதயத்திலே எழுதி வைப்பேன் என்கிறார் இயேசு ஆண்டவர். குருக்களுக்கு சொல்லுகிறார், நீங்கள் கடினமான இதயங்களை ஆஹ் நீங்கள் இழக்குவதற்குரிய தகமையை நீங்கள் பெறுவீர்கள் என்னுடைய இதயத்திலே இருந்து என்று சொல்லுகிறார். எனவே கிறிஸ்து இயேசுக்குள்ளே அருமையானவர்கள், இந்த அற்புதமான நாளிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்மை நம் குடும்பங்களையும் இயேசுனுடைய திரு இருதயத்திற்கு அர்ப்பணித்து நாங்கள் செபிக்க வேண்டும். இன்றைக்கு நாங்கள் திருப்பலியிலே பங்கு பெற்று தேவ ஆசீர் பெற வேண்டும். இன்னுமாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் ஒருத்தல் இருந்து நல்ல சுத்த போசனம் உண்டு இயேசுடைய இதயத்துக்கு குடும்பத்தை அர்ப்பணிக்க வேண்டும். திரு இருதய சுகமாலை சொல்லி திரு இருதய பிரார்த்தனை சொல்ல வேண்டும். எனவே நாங்கள் முயற்சிப்போம். இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, எங்கள் இருதயத்தை உம்முடைய இருதயத்தை போல மாற்றி அருளும் என்கின்ற அந்த தொனி எங்களுடைய குடும்பங்களிலே எப்பொழுதும் ஒலிக்க வேண்டும். எனவே கிறிஸ்து இயேசுவிலே அருமை அற்புதமான இந்த நாளிலே ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து தன்னுடைய விருப்பம் போல நம்மை நடத்த வேண்டும் என்று மன்றாடுவோம், செபிப்போம். இயேசுனுடைய இருதயத்தினுடைய ஆளுகை நம் ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக. ஆமேன்.
Holy மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.